Hello friends, வணக்கம் and welcome to Karthika channel. K C ஃபேமிலியன்ஸ்க்குலாம் special hi. Friday அன்னைக்கு பூஜை வேலைலாம் இருக்கிறதுனாலையும் சும்மா ஃப்ரைடே ஃப்ரைடே சாம்பார் தானே செய்யறோம், இன்னைக்கு வித்தியாசமா செய்வோமே, சிம்பிளா மார்னிங்க்கும் லஞ்சுக்கும் சேர்த்து ஒரே வேலையா முடிச்சிடலான்னு என் மாமியார் சொல்லி கொடுத்த பருப்புருண்டை குழம்பு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸ்ல இந்த டீடைல் ரெசிபி கேட்டிருந்தீங்க. சூடான கடாயில நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அஞ்சுல இருந்து ஆறு பூண்டு, பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் ஒரு கொத்து சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கிடுங்க. என்னுடைய குழம்பு மிளகாய் தூள் காரம் கம்மியா இருக்கும், சோ ஆறு ஸ்பூன் நான் ஆட் பண்ணிருக்கேன். சோம்பு தூள் ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் தாராளமா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு மூணு வதக்கு வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய தேங்காவா எடுத்திருக்கேன். அதுல ஹாஃப் தேங்காய் ஸ்கின்னை பீல் ஆஃப் பண்ணிட்டு நல்லா வழுவழுன்னு விழுத அரைச்சிடணுங்க. திரி திரியா இருக்கக்கூடாது, வழுவழுன்னு விழுத அரைச்சு நிறைய தண்ணி ஊத்தி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கணும் தண்ணியா. அதுக்குள்ள ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிய கரைச்சு நான் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி பழமே புளிப்பு நல்லா கொடுக்கும், அதனால புளி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குழி கரண்டி அளவுக்கு புளி தண்ணி தான் ஊத்திருக்கேன். இந்த ரசம் கன்சிஸ்டன்சில இருந்தாதான் பச்சை வாசனை எல்லாம் போய் கொதிச்சு வரதுக்கும், நம்ம பருப்பு உருண்டை போட்டதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் இழுத்து வெந்து வரதுக்கும் திக்கா ஆகிறதுக்கு கரெக்டா இருக்கும். நல்லா ஒரு மணி நேரம் சுடு தண்ணியில ஊற வச்ச ஒரு கப் கடலை பருப்பை வடிகட்டி எடுத்து மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியே இல்லாம நல்லா கொர கொரப்பா அரைச்சுக்கோங்க. பத்துல இருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், தேவைப்பட்டா கூடுதலா சோம்பு தூளும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன்ல இருந்து மூணு ஸ்பூன் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். கால் கப்ல இருந்து அரை கப் வரைக்கும் தாராளமா தேங்காய் துருவல் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமையில பூஜை பண்ற நாள்ல கசப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை கசப்புன்றதுனால நான் அதை சேர்த்துக்கல. யூஸ்வலி நிறைய முருங்கைக்கீரை இந்த உருண்டையில என்னோட மாமியார் சேர்ப்பாங்க. அதுக்கு பதிலா இன்னைக்கு நான் நிறைய கருவேப்பிலைய பொடியா நறுக்கி அதுல சேர்த்திருக்கேன். உரெல்லாம் அப்படியே ஏடு மாதிரி ஃபார்ம் ஆகி குழம்பு வரும், ஓரளவுக்கு திக்கா இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல ஒரு ஒரு உருண்டையா இந்த மாதிரி குழம்புல போடுங்க. ஒரே இடத்துல மொத்தமா போடாம சுத்தி நல்லா எல்லா இடத்துலயும் பரப்புன மாதிரி போடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதே குழம்பு தான் அப்படின்றதுனால நார்மலா தோசை இட்லின்னு ஊத்தாம இருக்கிற கொஞ்சோண்டு மாவுல நாலஞ்சு சின்ன வெங்காயம், அரை தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரே ஒரு கேரட் மீதி இருந்தது அதையும் துருவி சேர்த்துக்கிட்டேன் நான். கேப்சிகம் அது இதுன்னு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ லாஸ்ட்ல இந்த ஃப்ரைடே காலி ஆகிற டைம்ல இருக்கும் இல்லைங்களா, ஃப்ரைடே சாட்டர்டேல வெஜிடபிள்ஸ்ல இந்த மாதிரி தோசையாவோ இல்ல வடையாவோ இல்ல கூட்டாவோ நீங்க செஞ்சு காலி பண்ணிடலாம். நான் யூஸ் பண்ணியிருந்த அந்த கடாயோட லிங்க்கும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஷார்ட்ஸ்ல. இந்த பேன் கேக் தவா பத்தியும் நிறைய பேர் லிங்க் கேட்டிருந்தீங்க. நான் வீட்டுல யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராடக்டோடைய லிங்க்குமே என்னுடைய அமேசான் ஷாப்பிங் பேஜ்ல எல்லா லிங்க்கும் நான் அட்டாச் பண்ணிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எல்லா வீடியோலயுமே பாத்தீங்கன்னா my shopping page, my favourite product links அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த ஒண்ணுத்துல கிளிக் பண்ணி போனீங்கன்னா கேட்டகரி கேட்டகரியா எல்லா லிங்க்ஸும் இருக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். சோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பிளான் பண்ணபடி தோசை, பருப்புருண்டை குழம்பு, லஞ்சுக்கு பருப்புருண்டை குழம்பு சாதம், பிளிங்கெட்ல ஆர்டர் பண்ணி வந்த ஜவ்வாது மாம்பழம், அப்பா அவ்வளவு ருசியா இருந்தது. ஸ்நாக்ஸ்க்கு ஸ்வீட் கார்ன் கேரட் போட்டு சாட்டே பண்ணி வச்சிருந்தேன். ஈவினிங் பஸ்க்கு dry fruits and dry nuts வச்சிருந்தேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டாங்க பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். டக் டக்னு ஒரு ஸ்கின் கேர் பார்த்துலாம் வாங்க. டார்க் ஸ்பாட்ஸ் ரொம்ப காமனான ப்ராப்ளம் அண்ட் ஸ்டபனும் கூட. இது வரதுக்கான காரணம் ஆக்னே ஸ்கார்ஸ், அதிகப்படியான சன் எக்ஸ்போஷர், இல்லைன்னா ஹார்மோனல் சேஞ்சஸா கூட இருக்கலாம். இந்த டார்க் ஸ்பாட்ஸை கரெக்டா ட்ரீட் பண்ணக்கூடிய கரெக்டான ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். அப்பதான் நம்மளுடைய ஸ்கின் இருக்கக்கூடிய natural glow and even skin டோனை reveal பண்ண முடியும். இந்த ப்ராப்ளம்க்கு solution Himalaya dark spot clearing turmeric face serum with hundred percent organically sourced turmeric, ten percent glycolic acid and two percent niacinamide. இதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹிமாலயா டர்மரிக்கால நம்மளுடைய டார்க் ஸ்பாட்ஸை ரிமூவ் பண்றதுனால இது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். இதுல லைட் வெயிட் ஃபார்முலா இருக்கிறதுனால ஸ்கின்குள்ள குவிக்கா அப்சர்வ் ஆகி டார்க் ஸ்பாட்ஸை கிளியர் பண்ணுது அண்ட் க்ளோயிங் ஸ்கின்ன கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிட்டக்க க்ளோஸ் அப்ல என் ஸ்கின் பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய சன் டேமேஜஸ் இருக்கும். ஒரு மாதிரி ஸ்மூத்தா ஒரே கலர்ல ஈவன் ஸ்கின் டோன்ல இல்லாம ஒரு மாதிரி இந்த இடத்துல ஒரு கலர், இங்க ஒரு கலர், இந்த இடத்துல ஒரு கலர், இங்க வாய்க்கிட்டெல்லாம் ஒரு கலர். டார்க் ஸ்பாட்ஸ்னாலையும் அந்த ஆக்னே ஸ்கார்ஸ்னாலையும் நிறைய எனக்கு வந்து டேமேஜ் ஆயிருக்கு ஸ்கின்னு. ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சைடுக்கு போயிட்டு போயிட்டு வரதுனால. இதை கரெக்டாக நம்ம இப்போ இருந்தே ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சாதான் சீக்கிரமா நமக்கு வந்து ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகும். இன்ஃபேக்ட் இதை விட ரொம்ப மோசமா இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நான் யூஸ் பண்ணிட்டு ஆஃப்டர் உங்களுக்கு க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு வந்து டிஃபரன்சஸ் தெரியும். அப்ளை பண்றது ரொம்ப ஈஸிங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த சீரமை just two to three drops உங்க ஃபேஸ் அண்ட் நெக்ல போட்டுக்கோங்க. அப்வர்ட் சர்க்குலர் மோஷன்ல ஜென்டிலா இந்த சீரமை அப்சர்வ் ஆகிற அளவுக்கு ஒரு மசாஜ் கொடுங்க. மார்னிங் நைட்டுன்னு உங்களோட ஸ்கின் கேர்ல ட்வைஸ் அ டே யூஸ் பண்ணுங்க பெட்டர் ரிசல்ட்ஸ்க்கு. இதுக்கப்புறம் நீங்க மாய்ஸ்சரைசர் வேணும்னா போட்டுக்கலாம். நீங்க பாத்துருந்துருப்பீங்க, டக்குன்னு அப்சர்வ் ஆயிடுச்சு. சும்மா அப்படி பண்ண உடனே அப்சர்வ் ஆயிடுச்சு. நான் போட்டு தேய் தேயின்லாம் தேய்க்கல, சும்மா அப்படி பண்ண உடனே காணாம போயிடுச்சு. ஸ்கின்ல அப்படி அப்சர்வ் ஆயிடுச்சு. அண்ட் க்ளோஸ் அப்ல பாருங்களேன், எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வரதுனால அதிகப்படியான சன் எக்ஸ்போஷர்ல என்னுடைய கையோடைய ஸ்கின் எல்லாம் எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. என்னுடைய கை மாதிரியே இல்ல இல்ல ஆனா என்னுடைய ஃபேஸை ரெகுலரா நான் வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன்லாம் ஒழுங்கா மெயின்டைன் பண்றதுனாலதான் இந்த அளவுக்காவது நான் வந்து பாதுகாத்துக்க முடியுது. சோ கண்டிப்பா ஸ்கின் கேர் ரொட்டீன்றது அவசியம். இந்த ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா Amazon, Flipkart, Nykaa, Himalaya website and ஆப்லயும் கிடைக்குதுங்க. கிரேட் டிஸ்கவுண்ட்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கே இந்த ப்ராடக்ட்டை செக் அவுட் பண்ணுங்க. லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். அவுச். நான் லைட்டா முடிய இன்னும் கொஞ்சம் காய வைக்கணும். காய வச்சுட்டுனா அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். எங்க கிளம்ப போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நானும் ஜியும் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு தான் போக போறோம். டெய்லி எங்களுக்கு என்னங்க வேலை, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடகடன்னு கிளம்பி கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். நம்மளோட கனவை கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறதை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷப்பட்டுக்குவோம். இப்ப ரீசெண்டா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் அப்டேட் நீங்க பார்த்துருந்துருப்பீங்க.
நம்ம மாம்பாக்கம் ஏரியால இருக்கிறதுனால நமக்கு தேவை எதா இருந்தாலும் முக்கியமான விஷயத்துக்குலாம் சிட்டிக்குள்ளர டிராவல் பண்ணி, அதுவும் டூ ஹவர்ஸ் டிராவல் பண்ணி போக வேண்டியதா இருக்கு. ஸோ சில நாட்களுக்கு முன்னாடியே நாங்க வந்து பாத்தீங்கன்னா கதவு, பாத்ரூம் க்ளோசெட்ஸ், அடுத்தது டைல்ஸ், இதெல்லாம் நாலஞ்சு கடையில விசாரிச்சு கம்பேர் பண்ணி வாங்கலாம்னு நாங்க கடைக்கு போயிருந்தோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் ஐடியாஸ்லாம் நான் கெயின் பண்ணியிருந்தேன். அண்ட் நம்மளுடைய ஸ்டோரிஸ் பத்தியும் கொஞ்சம் கொஞ்சம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோல. ஸோ நான் அந்த கிளிப்பிங்ஸை வந்து நான் இப்போ ஆட் பண்றேன். உங்களுக்கு பல பேருக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கதவெல்லாம் நீங்க பார்த்துட்டு இந்த கதவுல எதை நான் சூஸ் பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருக்கா, இல்ல ஏதாவது ஒரு கடையை வந்து நீங்க எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா அப்படின்றத சொல்லுங்க. ஸோ அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ சில நாளுக்கு முன்பு தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அன்னைக்கு வாசக்கால் விசாரிக்க போலாம் அப்படின்னு போனோம். வாங்குறதுக்கு இல்லைங்க, விசாரிக்கிறதுக்கு. ஜன்னலா இருக்கட்டும் கதவா இருக்கட்டும் எல்லாமே கஸ்டமைசபிள் சைஸ் தான். ரெடிமேட்ல நம்ம வாங்கக்கூடிய சைஸ்ல எதுவுமே வைக்கல. எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா நம்ம கட்டியிருக்கிறதுனால. ஸோ எத்தனை நாளைக்கு முன்னாடியே நம்ம ஆர்டர் கொடுக்கணும், எவ்வளவு ஆகும், அந்த பட்ஜெட்லாம் பிளான் பண்ணணும். அதனாலதான் நாங்க விசாரிக்க போறோம். இன்னொன்னு நம்ம மாம்பாக்கம்ல இருக்கோம். மதுரை வாயில் ஃபுல் ரோடு இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த ரோட்ல தான் இந்த கடைகள்லாம் இருக்குன்றதுனால எங்களுக்கு டிராவல் டைமே one and half hour to two hours ஆகும். ஸோ ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் நேரத்துல போக முடியாம போயிட போதுன்னு இதை நாங்க முன்னாடியே போயிட்டு வந்திருந்தோம். நல்ல காரியமா போகும்பொழுது வீட்டுல விளக்கேத்தி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் போவோம். வெளில எல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் கை கால்லாம் அலம்பிட்டு திருப்பி வந்து நல்லபடியா போயிட்டு வந்துட்டோம்னு விளக்கேத்தி சாமி கும்பிடுவோம்.
இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவர்ல எழும்ப ஆரம்பிச்சிருச்சா, பாத்ரூம்ல அட்டாச்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணோம்னா கன்சீல்டா ஏதாவது பண்றோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி வாங்க போறோமா இல்ல வெளில வாங்க போறோமா, கன்சீல்டா போறோம்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், மேல இருந்து வரக்கூடிய ஷவர், ரெயின் ஷவர் சொல்லுவாங்க, அது யூஸ் பண்ண போறோமா, வாட்டர் ஹீட்டர்லாம் இருக்குல்ல அதுல நம்ம கன்சீல் பண்ணிடணும், தெரியக்கூடாதுன்னா ரிமூவ் பண்ற மாதிரி நம்ம அக்சஸ் அந்த ஹீட்டர்லாம் அக்சஸ் பண்ற மாதிரியான ஃபால் சீலிங் பாத்ரூம்க்கு போடுவாங்க. இந்த மாதிரி கேட்டட் கம்யூனிட்டி அபார்ட்மெண்ட் வில்லாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க இல்ல. சோ அது மாதிரி போட போடணுமா இல்ல என்ன ஏதுன்னு நம்ம என்ன சைஸ்ல என்ன பொருள் வாங்க போறோம்ன்றத சைஸ் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம் பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி செவருல வந்து அளவு விடுறது, செவருடைய சைஸை பெருசு பண்றது சின்னது பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம் நம்ம. சோ இந்த நேரத்துல இது பார்த்தே ஆகணும். நான் சிலதெல்லாம் வேணும்னு கேட்டேன், ஐயோ அதெல்லாம் வேணும்னா அப்ப அதுக்கு மெஷர்மெண்ட் வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ நான் என்ன வேணும்ன்றனோ அதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுது. அதுக்காக கடையில போய் விசாரிக்கலாம், அப்படியே பிரைசஸும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு நம்ம அதெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வாங்க போறோம். பட் அப்படியே ஒரு நாலஞ்சு கடையில விசாரிச்சிடலாம் அப்படின்னுட்டு நாங்க வாங்க போறோம். நானும் அக்காவும் பாத்தீங்கன்னா சேமா மேட்சிங் மேட்சிங் ட்வின்னிங் ட்ரெஸ் போட்டிருக்கோம். கலர் தான் வேற, டிசைன் ஒண்ணுதான். ஃப்ரம் அழகு பொட்டிக். அழகு பொட்டிக்கு அழகா சொல்லிச்சு அக்கா. அழகு பொட்டிக்ல இருந்து வாங்க கொடுத்தா இது வந்து பாத்தீங்கன்னா குர்தா அண்ட் துப்பட்டாவோட செட்டா வரக்கூடியது. அக்காதும் எந்த வேற வேற கலர். ஆக்சுவலி நானும் அக்காவும் ஒரே சைஸ் தான் போட்டிருக்கோம். எனக்கு ஃபிட்டா டைட்டா இருக்கு, அவங்க எப்பவுமே கொஞ்சம் லூஸா தான் போடுவாங்க, அவங்க ரொம்ப ஃபிட்டா போட மாட்டாங்க. சரி, எங்களோட ட்வின்னிங் ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
எங்க ஜி போறோம்? எந்த ஏரியா ஜி?
மதுரை வயல்ரா.
மதுரவாயில். டைல்ஸ் அது இதுன்னா நம்ம வானகரம் இப்படிதான் போவோம் இல்லையா? அப்படியே டைல்ஸ்க்கும் டைம் இருந்துச்சுன்னா அதுவும் விசாரிக்கலாம். எங்க ஏரியால நம்ம எப்போனாலும் நாளைக்கு கூட போய் விசாரிச்சுக்கலாம், ஈவினிங்ல கூட போய் விசாரிச்சுக்கலாம். அவ்வளவு தூரம் போறோமே. ஜி சொன்னாங்க வானகரம் ஃபுல்லா டைல் கடை தான் இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே, அங்க ஃபுல்லா விசாரிச்சுட்டு வருவோம். எது வேணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கான மெஷர்மெண்ட்டை கேட்டுக்கிட்டு நோட் பண்ணிக்கிட்டு வந்துருவோம். ஆஹ் அதுக்காக கட்ட ஆரம்பிக்கிட்டோம். மீன்வைல் நம்ம இந்த ஏரியா பாரிஸ் அங்க எங்கன்னு எல்லா இடத்துலயும் விசாரிப்போம். எங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கோ அங்க அதை வாங்கிக்குவோம். அது வரைக்கும் இவங்க கட்டுற வேலையை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்க பிளான் பண்ணியிருக்கோம்.
முன்னாடி நாள் ராத்திரி எனக்கு அன்னைக்கு லேட் நைட் தான் தூங்கணும். கிட்டத்தட்ட ஏர்லி மார்னிங் ஆயிடுச்சு நாங்க தூங்குறதுக்கு. மூணு நாலு மணி ஆயிடுச்சு விடிய காத்தால. நிறைய வேலை இருந்தது. வெடிக்காலில் எந்திரிச்சு திருப்பி அங்கேயே நிறைய வேலை இருந்தது எங்களுக்கு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு லஞ்ச் நாங்க சாப்பிடல. பூஜைலாம் முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு கிளம்பி வந்தோம். மாம்பாக்கம் டு மேடவாக்கம் ரோட்ல அந்த சித்தலப்பாக்கம் ஜங்ஷன் வரும். அந்த இடத்துல பாலாஜி பவன் ஒரு ஹோட்டல் இருக்கு. ஒரு நாலஞ்சு டேபிள் போட்டு சேர்ஸ் போட்டு வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். சின்ன ஹோட்டல். பட் எனக்கு சரவண பவன் விட வசந்த் பவன், கீதம் இந்த மாதிரி நிறைய ரெஸ்டாரண்ட்ல நான் சாப்பிட்டிருக்கேன். அதை விட நான் ட்ரை பண்ண எல்லா ஃபுட்டுமே ஒண்ணு நல்லா இருந்து இன்னொன்னு நல்லா இல்லாம அந்த மாதிரி இல்லாம நான் இது வரைக்கும் ட்ரை பண்ண எல்லா ஃபுட்டுமே அந்த பைசாக்கு வர்த்து வருமா வர்த்துன்ற மாதிரி தான் இருந்துச்சு. மத்த வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்ல அந்த நேம்க்காகனே காசு அதே காசு இருக்கு, ஆனா டேஸ்ட் வந்து இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இந்த ஹோட்டலுக்கு எப்ப போனாலும் அது மார்னிங் லஞ்ச்க்கு, ஆஃப்டர்நூன் இல்ல டின்னரா இருந்தாலுமே எப்பவுமே நாங்க வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணுவோம். அந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதை அப்படியே பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் பிரிச்சீங்கன்னா உள்ள பன்னீர் சாஃப்டா இருக்கும், பயங்கர சாஃப்டா இருக்கும், அவ்வளவு நல்லா இருக்கும். மீல்ஸா இருந்தாலும் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணுவோம், நைட் டின்னரா இருந்தாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம், அவ்வளவு பிடிக்கும். கொடுக்குற பைசாக்கு திருப்தியா சாப்பிட்டு வரலாம். டூ மச்சா காரம்லாம் இல்லாம குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி வந்து ஜீக்கு அங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி அங்க வந்து ரவா தோசை, சப்பாத்தி எல்லாம் சாப்பிடுவோம். இட்லி எல்லாம் சூப்பரா இருக்கும். நீங்க போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு மதுரை வாயிலுக்கு போயிட்டோம். லைனா ஒரு ஒரு கடையா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் மேல காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த கடைக்கு தான் ஃபர்ஸ்ட் போனோம். ரெண்டு மூணு கடையிலேயே எங்களுக்கு கொஞ்சம் ஐடியாஸ் கிடைச்சிடுச்சு.
இனிமேதான் கட்டணும்.
உங்க பக்கத்தில் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட் இருக்கும். உங்க வெளில இருக்கும்.
அந்த பாக்குறேன்.
இது வந்து ஆனா
பிளிந்த் இனிமே தான் போடணும். அதுக்கேற்ற மாதிரி பிளிந்த் போட்டுட்டு தான் வாசக்கால் வைக்கணும். ஸோ முன்னாடியே வந்துட்டோம்னா எயிட் ஃபீட் போலாமா செவன் ஃபீட் போலாமான்னு தெரிஞ்சுக்கலாம், டிசைன்ஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்னு வந்தோம்.
இது வந்து
எனக்கு பார்த்ததுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா வானகரம் வந்திருக்கோம். கடையோட அட்ரஸ் நான் ஃப்ரண்ட்ல கொடுக்குறேன். இந்த டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. டீ கூடு இந்த டோரு. இது செவன் பை த்ரீ அண்ட் ஹாஃப்ங்களா?
ஆமாம்,
டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க.
டுவெண்ட்டி எயிட்டுங்களா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து twenty
First quality teak wood twenty eight சொல்லியிருக்காங்க. நாங்கள் eight by three and half கேட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா forty five
forty five thickness
forty
thickness வந்து அவ்வளோ ஹைட் போகும்போது திக்னஸ் வந்து இன்னும் திக்கு திக்கா போடணும்னாங்க.
ரெண்டு இன்ச்சா? ரெண்டு இன்ச்சு. இது ஒன்றரை.
ரெண்டு இன்ச் போட்டால் தான் பெண்ட் ஆகாமல் இருக்கும்.
இது வந்து ஒன்றரை இன்ச்சு. இது இது ஒன்றரை. நம்ம அதை கேட்டோம்னா ரெண்டு இன்ச்சு.
ரெண்டு இன்ச் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால அது வந்து அப்படி ஃபார்ட்டி ஃபைவ் கிட்ட வரும்.
வித் லாக்ஸ்லாம் கூட பண்ணி தருவாங்களா, அதெல்லாம் தனியா இருக்கு. நம்ம இப்ப விசாரிக்க தான் வந்திருக்கோம், இந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு விசாரிச்சுட்டு உங்களுக்கு மற்றதெல்லாம் பார்த்துட்டு அப்டேட் பண்றேன் வீடியோ.
இது வந்து மெமரின்னு ஏதோ சொல்றாரு, அது ஒட்டினதுன்னு சொல்றாரு. இந்த டோர்லாம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் கிட்ட இருக்கு இந்த டோர்ஸு.
இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா மைக்கா ஓட்டுனது. இது மைக்கா ஓட்டுனது வந்து இது நல்லா இருக்கும்னு சொல்றாரு. டியூரபிலிட்டி நல்லா இருக்கும் எல்லாமே. இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் சொல்றாரு.
இன்னைய டேட்டுக்கு நம்மளுடைய பில்டிங் வந்து ரூஃபிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பட் நான் அந்த கடைக்கு போகும்பொழுது வால் எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. வால்க்கு மேல பிளிந்தே போடல. ஒருவேளை ரெடிமேட் சைஸ் கதவுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய சைஸுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னாக்கா அந்த ரெடிமேட் ஏழு அடி ஹைட் வரும் பாத்தீங்களா கதவு, அந்த சைஸுக்கு ஒரு பிளிந்த் போட்டுக்கலாம். திருப்பி வேணா மேல எக்ஸ்ட்ரா வேணாலும் பிளிந்த் போட்டுக்கலாம். நம்ம சைஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம் கதவு சைஸை அப்படின்ற மாதிரி நாங்க பிளான் பண்ணோம் பில்டிங் எழுப்பும் போதே. அதனாலதான் விசாரிக்கிறதுக்கு நாங்க முன்னாடியே கடைக்கு போயிட்டோம். இதே ஒரு பில்டர் இருக்காங்க, கான்ட்ராக்டர் இருக்காரு, ஒரு ஆர்கிடெக்ட் இருக்காரு அப்படின்னாக்கா அவங்க நிறைய நம்மளை கைட் பண்ணுவாங்க. ஆனா இது நாங்களே டிசைன் பண்ற வீடு அப்படின்றதுனால வீடு கட்டுறதுக்கான நல்ல வேலை தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட டீம் இருக்காங்க. ஆனா இந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நாங்க தான் ஒரு ஒரு கடையா ஒரு ஒரு கடையா எவ்ரிடே நாங்க போய் விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு வரோம். அதனாலதான் ரொம்ப அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் நானு, வெளியில போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா பத்து கடை ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஐடியாஸ் கிடைக்கும். அதுக்கேத்த மாதிரி பில்டிங் என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லாமே நாங்க வந்து பிளான் பண்ணுவோம்.
இதெல்லாமே பாத்ரூம் டோர்ஸு. இதெல்லாம் பாத்ரூம் டோர்ஸு.
இதெல்லாம் பாத்ரூம் டோர்ஸ். இதோட பிரைஸ் எனக்கு என்னன்னு தெரியல.
ஃபைவ் தௌசண்ட் இங்கே போட்டிருக்கு. ஃபைவ் தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்லாம் ஃபைவ் தௌசண்ட் போட்டிருக்கு.
ஆ டபிள்யூபிசி தானே சூர்யா சொன்னாங்க.
ஆமாம்.
இது நல்லா இருக்கு.
ஆ இது சூப்பராக இருக்கு.
அடுத்தது இது சூப்பரா இருக்கு. இது
இது சூப்பராக இருக்கு. ரேட்டு போட்டிருக்கா? சிக்ஸ் ஃபைவா?
சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதை விட ஒன்று ஃப்ரண்ட்ல ஒன்று செம்மையா இருக்கு. அப்படியே பேக்ல போங்க. இது எல்லாமே வுட் ஃபினிஷ்ல இருக்கு. இது கூட நல்லா தான் இருக்கும். நீட்டா எலகண்டா இருக்கு. இவ்வளோ பெரிய பாத்ரூம் கதவா? பெட்ரூம் டோரா இருந்தா நல்லா இருக்கும்ல.
டோர் தான். இந்த சைடு தான் சொன்னாங்க, தெரியல.
ஆமா, இந்த சைடு தான் டபிள்யூபிசி டோரு பாத்ரூம்க்கு.
ம்
இது இது பெட்ரூம் வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கு.
நம்ம வச்சுக்கிறது தான். இதுவும் நல்லா இருக்கு, இது இதுவும் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, சீரா இருக்கு. எனக்கு இந்த கொச்ச கொச்சன்லாம் வேணாம். இப்ப நம்ம எயிட் ஃபீட் போறோம்னா அதுக்கேற்ற மாதிரி வாசக்கால மாத்தணும். டபிள்யூபிசி டோர் போறோம்னா அதுக்கேற்ற மாதிரி பாத்ரூம்க்கு வாசக்கால் வைக்கணும். ஸோ அது என்ன சைஸ்ன்னு தெரிஞ்சாதான். அதனாலதான் நான் முன்னாடியே வரணும்னு கூப்பிட்டு வந்தேன். இதுவும் பாருங்க, இருபது நாள் ஆகுமா கதவு எயிட் ஃபீட்ல ஆர்டர் கொடுக்கணும்னா.
செவன் ஃபீட்டாக இருந்தால் ஒன் வீக் சொன்னார். ஒன் வீக்கில் கிடைச்ச நிறைய நிறைய மாடல்ஸ் இருக்கும். இப்போ எயிட் ஃபீட்னா செஞ்சு தான் தரணும்.
செஞ்சுதான் தரணும். அது டுவெண்ட்டி டேஸ் ஆகுது ஆகும்னு சொன்னாங்க. என்ன வாசக்கால் வந்து நீங்க முன்னாடி கொண்டு போயிடலாம், கதவு கிடைக்க மட்டும் டுவெண்ட்டி டேஸ் ஆகும்னு சொன்னாங்க. இதுவும் ரொம்ப நீட்டா இருக்கு, கொச்ச கொச்சான இல்லாம இல்ல,
ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காரு.
சூப்பரா இருக்கு.
ஃபுல் ஃபினிஷிங்க்கு அப்புறமும் கூட வைக்கலாம், வாசக்கால் தேவையில்லை.
ஓ வச்சிருக்காங்களா?
அதுக்கான செட்டப்லாம் கூட வச்சிருக்காங்க.
அப்போ ஃபைவ் ஃபைவ் தான். இது சூப்பரா இருக்கு. இது நீட்டா இருக்குல்ல பெட்ரூம் டோருக்கு. இந்த மாதிரி லைட் கலருக்கு போலாம் பாத்ரூம் டோருக்கு.
பாத்ரூம் டோர் இந்த மாதிரி லைட் கலர் போனால் நல்லா இருக்கும்.
ஆ நிறைய பேர் என்ன யோசிப்பீங்கன்னா, இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வந்து பாத்ரூம் டோர் போனாக்கா அழுக்காகும், மெயின்டெனன்ஸ் வந்து கஷ்டம் அப்படின்னு நினைப்பீங்க.
இது ஒரு
சென்னையில வந்து பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி இருக்கிறதுனால இந்த மாதிரி லைட் கலர்ஸ்க்கு போயிட்டீங்க அப்படின்னா உப்பு கரை வந்து தெரியாது. இதுல உப்பு கரை தெரியும். உப்பு கரையை தேய்க்கிறதா கஷ்டம், அழுக்கு தேய்க்கிறது ஈஸி. பாத்ரூம்ல உப்பு கரை தேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ பாத்ரூம் டோருக்கும் பாத்ரூம் டைலுக்கும் நாங்க லைட்டா கலர்ல போயிடலாம்னு இருக்கோம். என்ன சூஸ் பண்ண போறோம்னு தெரியல. ஒரு கதவு ஃப்ரண்ட்ல இருந்துச்சு, இரும்பு கதவு இருந்துச்சு, நல்லா பெருசா இருந்தது.
ரெண்டு கதவு இருந்தது. எவ்வளவு சொன்னாங்க
அஞ்சுக்கு ஏழு, இது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்
அப்படின்னாங்க. நம்ம பெரிய வீடு கட்டுவோம்ல, அப்ப அதை பாத்துக்கலாம், இப்ப சின்னதா வாங்கிக்கலாம், அவ்வளவுதான் பட்ஜெட் இல்ல அப்படின்னு நாங்க உடன் டோருக்கு வந்துட்டோம்.
நிறைய கார்விங் இல்லாத கதவு தான் நாங்க சூஸ் பண்ணலாம்னு இருந்தோம். ரீசன்ஸ் நான் சொல்றேன். இதுதான் அந்த ஸ்டீல் டோர். ஃப்ரண்ட்லயும் டிசைன் இருக்கும், பேக்லயும் டிசைன் இருக்கும். பிரம்மாண்டமா இருந்தது. ஒரு பத்து பன்னெண்டு லாக் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபியூச்சர்ல நம்மளோட சின்ன வீட்டை பெருசு பண்ற மாதிரி, நான் சொன்னேன் இல்லையா, மேல ரெண்டு ரூம் போட்டுக்கலாம், இல்ல முன்னாடி ஹால கூட கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம், எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் கீழே கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆல்டர் பண்ணி பெரிய வீடா கட்டுவோம். ஃபியூச்சர்ல என்ன குழந்தை வளர்ந்து வந்தானா நமக்கு தேவை தானே, நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து தங்குறாங்க அப்படின்னா நமக்கு வந்து பெரிய வீடு தேவைப்படும். ஃபியூச்சர்ல அந்த மாதிரி கட்டுறோம், பெரிய வீடு கட்ட போறோம், அதே ஆல்டர் பண்றோம் அப்படின்னும் போது இந்த பெரிய கதவுலாம் நம்ம வச்சுக்கலாம். இப்போதைக்கு பட்ஜெட் கன்ஸ்ட்ரைன் எங்களுக்கு இருந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கதவு வந்து நாங்க ஏன் கார்விங் போல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் கதவுடைய திக்னஸ் வந்து ரெண்டு இன்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரெடிஷ்னலா விநாயகர் போறது, இல்ல மயில் மாதிரி போறது, இல்ல நிறைய டிசைன்ஸ் வந்து கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அந்த கார்விங் எவ்வளவு எவ்வளவு போகுதோ அந்த கார்விங் போற இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா இழைச்சு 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 அந்த இடத்துல எல்லாம் கதவு திக்னஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துரும். எங்களுக்கு கதவு திக்கா ஸ்ட்ராங்கா வேணும் அப்படின்றதுனாலே சிம்பிளா போயிடலாம்னு நினைச்சோம். சோ டீக் வுட்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி இருக்கு, ரெண்டுமே நாங்க விசாரிச்சோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியோட பிரைஸ் தான் வேணும் வாசக்காலுக்கு அப்படின்னு அதையுமே பார்த்து விசாரிச்சுட்டு வந்தோம். சிலதெல்லாம் காஸ்ட் வந்து கம்மியா இருந்தது. ஏன்னு கேட்கும்பொழுது அதுல கார்விங்கும் நிறைய இருந்தது, அதுல நிறைய ஜாயின்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே வுட்டா யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, நிறைய ஜாயிண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இது வேணும், இது நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு,
லைட் கலரா இருக்கு, நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதுலயே டார்க் கலர், அதுலயே டார்கஸ்ட் கலர். இது இது நீட்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா தான் இருக்குது. அது
எங்க பர்ஜி
ஏ சூப்பராக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப டீசெண்டாக இருக்குது.
நீட்டா இருக்கு, பச்சை பச்சைன்னு இல்லாம கலரும் நல்லா இருக்கு.
ஆ ரொம்ப டீசெண்டாக இருக்குது. என்னது இது? அதோட சூப்பராக இருக்கா? இது நல்லா ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
டிசைன் நல்லா இருக்கு.
ஏன்னா மூவாயிரத்தி எட்நூறு ரூபா தானா?
மூவாயிரத்தி எட்நூறுபா தான்.
அவ்வளவுதானா?
பின்ன அவ்வளோதான் சொன்னல, மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் டோர் இருக்கும்.
என்ன மெட்டீரியல் இது? பெட்ரூம் டோரா? மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தானா?
ஆமாண்டா, பதினாறாயிரம் ரூபா டீ கூட்டு தான். ஆனால் வந்து
அது பதினஞ்சு ரூபா பாலிஷோட.
இது வந்து பதினஞ்சு ரூபாயா?
பாலிஷோட பதினஞ்சு ரூபா.
பாலிஸோட பதினஞ்சு ரூபா. ஆனால் வந்து எக்கனாமிக் டோர்
ஜாயிண்ட் அதிகமாக இருக்கும்.
ஜாயிண்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே டீ கூட்டு டீ கூட்டு தான்.
டீ போட்டு தான்
ஸ்டாண்டர்டு சைஸ் மூணுக்கு ஏழு அந்த சைஸ் தான்.
ஏழுக்கு மூணு ரூபா, ஏழுக்கு மூணு, மூணே கால்.
ஏழுக்கு மூணு, ஏழுக்கு மூன்றரை, ஓ மூணே கால் வருமா? இது வந்து பதினேழு ஐநூறு
ஆமாம், கார்
கார்விங் டிசைனோட. ஆமாம், ரெடிமேட் தான் இதெல்லாமே.
ரெடிமேட். இது பதிமூணு.
அடுத்து இந்த கடைக்கும் போயிருந்தோம். அந்த கடையில கெயின் பண்ணாத சில விஷயங்கள், நாலேஜஸ்லாம் இந்த கடையில விசாரிச்சு கூச்சமே இல்லாம நான் இப்ப வாங்க போறது இல்லைங்க, நான் இனிமே தான் வாங்க போறேன், எனக்கு தெரியல, நாங்க பில்டர் வச்சு கட்டல, எனக்கு நீங்க கைட் பண்ணுங்க, பெரிய சைஸ்க்கு நாங்க வாங்க போறோம் அப்படி நான் பெரிய சைஸா இருந்தா உங்ககிட்ட ரெடிமேட்ல இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல நீங்க அப்ப ஆர்டர் பண்ணணும்னாங்க. ஆர்டர் பண்ணா எத்தனை நாள்ல வாசக்கால் கொடுப்பீங்க, கதவு எத்தனை நாள்ல கொடுப்பீங்க, வார்னிஷா இருந்தாக்கா அதுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்றீங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தனித்தனியா நாங்க கொட்டேஷன் வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே விசாரிச்சோம். ஹைட் வந்து நீங்க அதிகமா போறீங்க அப்படின்னாக்கா திக்னஸ் வந்து இன்னும் கூடுதலா போடுறது தான் சேஃப். நார்மலா வரக்கூடிய திக்னஸ்க்கு வந்து நீங்க கதவுக்கு போயிட்டீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் வளவலன்னு இருக்கும், கதவு இறங்கிரும் அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நியூ விஷயங்கள்லாம் நாலேஜ்லாம் நாங்க கெயின் பண்ணிக்கிட்டோம். அடுத்து ரெண்டு மூணு கடையில நாங்க விசாரிச்சுட்டு லாஸ்டா இந்த கடைக்கு வந்திருந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜன்னல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க லைவா. சோ நாங்க பாத்துட்டு அப்படியே வண்டி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு உள்ள போனோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜன்னலுக்கான வாசல் கால், ஜன்னல், அந்த கிளாஸ் அண்ட் கிரில் இது எல்லாமே சேர்த்து ஸ்கொயர் ஃபீட் வந்து செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் பிப்டி அப்படி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே டீ கூட் தான் சொல்லியிருந்தாங்க. டீ கூட் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஜன்னலுக்கு போகும்பொழுது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். ஆனா முப்பது வருஷம் ஆனாலும் குவாலிட்டியா நல்லா இருக்கும் நமக்கு. ஏன்னா மழை கிழ பெஞ்சாலும் டீ கூட் வந்து விரிவடைறது சுருங்குறதுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இல்லாம இருக்கும். நாங்க ஆனா யூபிவிசி தான் இந்த வாட்டி போலான்னு பிளான் பண்ணிருக்கோம். அதனாலதான் ஆனா கிச்சன் ஆண்ட மட்டும் உட்ல போயிடலாமான்னு யோசிச்சிருந்தோம். சோ அதனால அங்க விசாரிச்சிருந்தேன். அதே யூபிவிசி வந்து பாத்தீங்கன்னா sliding door with S S mosquito mesh ஸ்லைடிங்கோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா four fifty per square feet வந்து நாங்க விசாரிச்ச இடத்துல சொல்லியிருந்தாங்க. தனியா கிரில் வரும்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு பிரைஸ் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க உட்டை விட யூபிசி வந்து பாதி விலையில அப்படின்னுட்டு. பட் நான் விசாரிச்ச இடத்துல கொஞ்சம் கூடுதலா சொல்லிட்டாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. யூபிவிசி விண்டோஸ் போடுற கடைகள் ஏதாவது ரொம்ப குறைவா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு, வித் எஸ்எஸ் மஸ்கிட்டோ மெஷ்ஷோட சேர்த்து உங்களுக்கு தெரியும்னா ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்க. பக்கத்துலயே இந்த ஜாகுவார் ஷோரூம்க்கு வந்து போயிருந்தோம். செம்ம கலெக்ஷன் இருந்தது, பிரம்மாண்டமா இருந்தது. ஆனா நம்ம பட்ஜெட்ல இல்லங்க. நான் ஒரு வாட்டி தான் வீடு கட்டுறேன், பெரிய வீடா கட்டுறேன், இது என்னுடைய கனவு, ட்ரீம். இதுக்கு நான் கொஞ்சம் காசு பார்க்காம கொஞ்சம் இழுத்து பிடிச்சி நான் நல்லதா போட்டுறணும்னு நினைக்கிறேன். ஒன் டைம் இது நல்லா போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா இது சும்மா சும்மா இடிச்செல்லாம் மாத்த முடியாது இல்லையா, சோ நம்ம மொத்தமா நல்லதா போட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஜாகுவார் கலெக்ஷனுக்கு போகலாம். அது கம்மியில இருந்து ஜாஸ்தி வரைக்கும் எல்லாமே இருக்குதான். இதே வந்து பாரிவேர்லயோ இல்ல வேற ஏதாவது நல்ல கோலரா எனக்கு தெரியல ப்ரொனவுன்ஸ் பண்றது கரெக்டான, அதே மாதிரியான நல்ல பிராண்ட்லயும் இருக்கு. இதே மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்லயே இருக்கு. பட் இங்க போய் பார்க்கும்பொழுது இவங்க வந்து டிஸ்பிளேல நிறைய வச்சிருந்தனால எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. எந்த மாதிரி போகலாம், எந்த மாதிரி போக கூடாது. வால் மிக்சர்ஸ் வந்து நம்ம பூசு வேலை எல்லாம் பண்றதுக்கு முன்னாடியே அதுக்கான ஸ்பேசிங்லாம் நம்ம விடணும். அப்பதான் இன்பில்டான வால் மிக்சர்ஸ் வந்து டேப்ல யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வெளியில தான் வந்து வால் மிக்சர்ஸ் நம்ம வைக்கிற மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு விஷயத்தெல்லாம் கெயின் பண்ணிக்கிட்டேன். முக்கியமா நாங்க வந்து ரெயின் ஷவருக்காக தான் இந்த கடைக்குள்ளேயே போயிருந்தோம். இந்த மாதிரி ரெயின் ஷவர் வேணும்னு தான் கேட்டிருந்தேன். அதுவும் நான் டூ பை டூ சைஸ் கேட்டிருந்தேன். இங்க வந்து ஒன்றரைக்கு ஒன்றரை அந்த அளவுக்கு தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. டூ பை டூ அந்த கடையிலேயே இல்ல. இந்த ரெயின் ஷவர்ஸ் நான் சொல்ற சைஸ் பாத்தீங்கன்னா ஹெவி பிரைஸ்ல தான் இருந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கனால அதுக்குள்ளதான் நம்ம இந்த வீட்டை முடிக்கணும். இந்த வீட்டுக்கு நம்ம லோன் போறதோ இல்ல சேவிங்ஸை பிரேக் பண்றதோ இதுக்கு மேல எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம். சோ எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டும் வர மாதிரி இருந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெயின் ஷவரும் இருக்கிற மாதிரி இருந்தது. லைட்லாம் இல்லாம கேட்டிருந்தேன். நம்மளுடைய ஃபால் சீலிங் போட்டு அதுல வந்து நம்ம வால் மவுண்ட் பண்ணணும் பாத்ரூம்ல. அது வித் சுவிட்சஸ் அதெல்லாம் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அறுபதாயிரம்க்கு மேல சொன்னாங்க. மொத்தம் அந்த செட்டப்பும் லேக்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. பார்க்க ஆசையா தான் இருந்தது. பட் நோ ஸ்ருதி, வா ஸ்ருதி போலான்னு வந்துட்டோம்.
சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்றது?
பெரிய வீடு கட்டும்போது தான் வரணும்.
அண்ட் யூபிவிசி விண்டோஸ்க்கு நாங்க போல, யூபிவிசி ஸ்லைடிங் டோர்ஸ் தான் போறோம். யூபிவிசி விண்டோ வந்து பாத்தீங்கன்னா உட்டன் விண்டோ வந்து ஃபுல்லா கதவு திறப்போம்ல, அந்த மாதிரி ஃபுல் கதவை திறக்க முடியாது, பாதியிலே ஸ்டக் ஆகி நிக்கிற மாதிரி தான் நிக்கும். அந்த காத்து ஈஸியா உள்ள வரக்கூடிய ஃப்ளோ வந்து அந்த கதவை வந்து தடுத்துரும் நமக்கு. ஸோ அதனால ஓப்பனபிள் யூபிவிசி விண்டோக்கு நாங்க போகல, ஸ்லைடிங்க்கு தான் போறோம். பட் ஸ்லைடிங்க்கு போகும்பொழுது பாதி வந்து க்ளோஸ்டா தான் இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். அதனாலதான் ஜன்னலோடைய சைஸை பெருசு பெருசா வச்சுட்டோம். பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின் சொல்லிட்டு இருக்கேன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு வேல்யூபிள் ரீசன் இருக்கும் அப்படின்னு உங்கள பல பேருக்கு தெரியும். அந்த ரீசன்ஸ் எல்லாமே கியூ அண்ட் ஏல நான் சொல்றேன். அப்ப கண்டிப்பா கரெக்ட் கார்த்தி அப்படின்னு நீங்க எல்லாம் சொல்லுவீங்க. ஏதோ நாங்க பத்து கடை ஏறி இறங்கி அலைஞ்சு திரிஞ்சு நாங்க கெயின் பண்ண சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட ட்ரீம் ஹோம் நீங்க கட்டும்பொழுது உங்களுக்கும் இதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்து ரசிச்சமைக்கு ரொம்ப பெரிய நன்றிகள். அண்ட் நான் வீடியோல காமிச்ச இந்த ப்ராடக்டோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.